Bhajo Nitya Govinda Nitya Govinda.
அடுத்த கேள்வி போலாங்க. குரு சிஷ்யா பரம்பரை பற்றி கூறுங்கள் மாஸ்டர் ரஞ்சித், சென்னை. அதாவது நமக்கு இல்லை பாருங்க, பரம்பரை அப்படின்னு ஒன்று சேர்த்து பார்த்தீங்களா? பரம்பரை அப்படின்னு நம்ம என்னென்னு சொல்லிக்கிறோம், நம்ம எங்கள் அப்பா, எங்கள் பாட்டன், எங்கள் பூட்டன், போட்டன், சோயான், பரன், எங்கள் அம்மா, ஒவ்வொருத்தனோட அப்பா அப்பா அப்படி ஒரு ஏழு பரம்பரை வருது. எனக்கு அப்புறம் ஒரு மேலே ஒரு ஏழு, கீழே ஒரு ஏழு பரம்பரை வருது. அது வந்து பெத்தவன், இந்த உடம்பு ஒரு பெத்தவன், ஞானத்தை கொடுத்தவன் ஒருத்தன் இருப்பான் இல்லையா, அவனுக்குன்னு ஒரு பரம்பரை. எனக்கு ஒரு ஞானத்தை கொடுத்துருப்பான் ஒரு குரு, அவனுக்குன்னு ஒரு குரு இருப்பான், அவனுக்குன்னு ஒரு குரு இருப்பான், அவனுக்குன்னு ஒரு குரு இருப்பான்ல. அதுதான் குரு பரம்பரைங்கிறது. அது வந்து இந்திய நாட்டில் தான் அது ஒரு ஸ்பெஷல் குரு பரம்பரை இருக்கும். அடுத்தடுத்து அடுத்தடுத்து வந்து தன்னோட சிஷியர்களை குருவாக மாற்றிட்டு போவாங்க. அது வந்து ஒரு நல்ல ஒரு அம்மா அப்பா கிட்ட நமக்கு எப்படி ஒரு பிணைப்பு இருக்குது, தாத்தா பாட்டி கிட்ட இருக்கிற பிணைப்போட அதிகமாக இருக்கும். ஏன் காரணம்னு கேட்டிங்கன்னா, பையன் ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வந்தோடனே கொண்டு குருவோட விட்டுருவாங்க. அப்போ ஆசிரமத்தில் தான் இருப்பாங்க. அங்கே அவன் துணி துவைக்கிற சா அவன் அவனோடய தான் இருப்பான், அங்கேயே தான் வளருவான். ஒரு அஞ்சு வயசில் கொண்டு விட்டாங்கன்னா பன்னெண்டு பதிமூணு வயசு வரைக்கும் ஸோ அவனோட இந்த பால்ய பருவம்னு சொல்கிறாங்க, மாணவ பருவத்தில் ஃபுல்லாகவே குருவோட தான் இருப்பான். ஸோ குருவோட தான் சாப்பிடுவான், குருவோட தான் படுத்துருப்பான், குருவோட தான் கழிக்க வைப்பான், குருவோட தான் அவனுக்கு அட்டாச்மெண்ட்ஸ் இருக்கு. ஸோ மெச்சு மீசம் முளைச்சோடனே ஒரு பதினாலு பதிமூணு பதினாலு வயசு ஆனதுக்கப்புறம் தான் வரான் அங்கிருந்து. அப்போ என்ன கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க. அந்த வயசுலேயே கல்யாணம் பண்ணி வச்சு அனுப்புவாங்க. அவன் வந்து சன்னியாசம் போகிறோம், சன்னியாசம் போயிடும், தாம்பத்தியம் கல்யாணம் பண்ணி வச்சிருவோம். அப்போ கல்யாணம் பண்ணி வந்து என்ன நினச்சா பொண்டாட்டி பிள்ளைங்களோட அதிகமாக இருக்க ஆரம்பிச்சோம். ஸோ அம்மா அப்பாவோட இருக்கிறது ஃபஸ்ட்டு குழந்தையா இருக்கும், விவரம் தெரியாத வயசுல ஒரு அஞ்சு வயசு வரைக்கும் தான். விவரம் தெரியாத வயசு ஆனதுக்கப்புறம் ஒரு நல்ல மெச்சூரிட்டி மீசம் முளைக்கிற வரைக்குமே அவன் இருக்கக்கூடிய குருவோட தான். அப்போ அம்மா அப்பா கிட்ட இருக்கிற பிணைப்போட குரு கூட தான் பிணைப்பு அதிகமாக இருக்கும். திரும்ப வந்ததுக்கப்புறம் பொண்டாட்டி பிள்ளைங்களோட கொஞ்சம் பாசம் அதிகமாக போயிடும். ஸோ அதிகமாக அட்டாச்மெண்ட்ஸாக இருந்தது பார்த்தீங்கன்னா குருவோட தான் இருந்திருப்பார். நிறைய விஷயங்களை அவங்க சொல்லிக் கொடுத்து குருவாக தான் இருந்திருப்பார். ஸோ அந்த பரம்பரையோட குரு பரம்பரைக்கு வந்து அவ்வளோ செல்வாக்கு இருந்தது. ஸோ இந்த ஞானத்தை அடுத்தடுத்த சந்ததி கொண்டு போகிறாங்க. ஸோ ஒவ்வொரு குருக்களுமே வந்து வந்து பல சிஷியர்கள் அவங்களுக்கு இருந்திருப்பாங்க. ஒரு குரு பண்ணா இருக்க, ஒரு குருவாக இருக்கா, ஒரு சிஷியர் இருக்காங்கன்னா, ஒரு நூற்றுக்கணக்கான சிஷியர் இருக்காங்கன்னா தனக்கு தெரிஞ்ச எல்லா விஷயத்தையும் ஒரு கிரேட் குரு எப்போ இருக்கா, ஒரு போகன் இருக்கான்னு வச்சுங்களேன், போகனுக்கு கீழே ஏகப்பட்ட சிஷியர்கள், போகனுக்கு தெரிஞ்ச எல்லா விஷயத்தையும் அவர் எல்லாத்தையும் கொடுக்க முடியாது. எல்லா விஷயத்தையும் புலிப்பாணியால் எடுத்துக்க முடியாது. காலக்கணிதத்தை புலிப்பாணி கணிச்ச மாதிரி எல்லா விஷயத்தையும் புலிப்பாணியால் கணிக்க முடியாது இல்லையா? ஸோ போகன் வந்து எல்லா விஷயத்தையும் அப்படியே அவங்க எடுத்துக்க முடியாது. அதனால பதஞ்சலி இருந்தால் தான் பதஞ்சலி எல்லா விஷயத்தையும் கொடுக்க முடியல. ஆயிரம் விஷயத்தை கொடுத்தார், ஆயிரம் மாணவர்கள் கொடுத்தார், ஆயிரம் விஷயத்தை.
ஒவ்வொருத்தரும் ஒன்று எடுத்து கொண்டு சேர்த்துங்கடா அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸோ அப்போ அதில் அந்த எவனா ஒரு கிரேட் மாஸ்டர் சொல்லுவான், அவன் அடுத்த தலைமுறை கொண்டு போவான், அடுத்த தலைமுறை கொண்டு போவான், அந்த மாதிரி தான். ஸோ நிறைய குருநாதர்கள் சிஷ்யர்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க, சிஷ்யர்களும் நிறைய குருநாதர்கள் தேர்ந்தெடுக்க. இப்போ ஒரு சில அகத்தியர், திருமூலர் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து அடுத்தடுத்து எனக்கு எந்த சிஷ்யன் வருவான், என்னோட அடுத்த தலைமுறை அடுத்த தலைமுறை வருவான் வருவான்னு சொல்லி எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. அதில் அதை எழுதி வைக்காத ஒரு சிலரும் தலைமுறைகள் வந்திருக்கிறாங்க. அந்த மாதிரி வரும். வந்து குரு சிஷ்யா பரம்பரைங்கிறது நம்ம பரம்பரையோட ரொம்ப ஆழமாக இரு இந்திய நாட்டில் இருந்த ஒரு அமைப்பு. இப்போ அது கெட்டு போச்சு, அது இல்லை. நல்லதுங்கய்யா.
என்ன புண்ணியம் செய்தேனோ.